கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. சங்கீதம் எண்பத்தி நான்காவது அதிகாரத்திலே ஏழாவது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இந்த வார்த்தை வசனம்தான் நாம் தியானிக்கும்படியாய் நம் தேவனாய் கர்த்தர் இன்றைய நாளிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். இந்த வசனத்தை நாம் முழுமையாக வாசித்தோம் என்றால், அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த வசனத்துக்கு மேலே இருக்கிற ஆறாவது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து. ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு அழுகை போன்ற க ஒரு க பாடுகள் இருக்கலாம், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம், அநேக தடைகள் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் அநேக உபத்திரவங்கள் இருக்கலாம், ஒரு சோர்வடைந்த நிலை இருக்கலாம், ஜெபிப்பதற்கு கூட ஒரு க பலனில்லாமல் இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, ஒரு சிலரெல்லாம் மிகுந்த கண்ணீரின் அந்த உபத்திரவத்தின் பாதையிலேயே அவர் அவர்களுடைய வாழ்க்கை கடந்து சென்று கொண்டே இருக்கலாம். நாம் என்ன செய்வது, இந்த கடன் பிரச்சனை எப்பொழுது தீரும், குடும்பத்துக்குள்ளே எப்பொழுது மாற்றம் மாற்றங்கள் வரும், குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லாமல் இருக்கிறதே, நம்முடைய சரீரத்திலே வியாதிகள் இன்னும் சுகமாகாமல் இருக்கிறதே. ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, பிள்ளை செல்வத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதரிகளும் கூட நாம் நீண்ட நாட்களாக வருடங்களாக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். கர்ப்பத்தின் கனி இனி ஆசீர்வதிக்கப்படவில்லை என்றும் கூட ஒரு அந்த அழுகையின் பள்ளத்தாக்கிலே நடப்பது போல ஒரு வாழ்க்கை இருந்து கொண்டே இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதற்கு பண தேவைகள் இன்னும் சந்திக்கப்படவில்லை என்றும் கூட ஒரு சில பெற்றோர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டே இருக்கலாம். நம் தேவனாய் கர்த்தர் இன்றைய நாளிலும் கூட அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து என்று இந்த வசனத்தை கொண்டு நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று இந்த வசனத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நீ பலங்கொண்டு திடமனதாய் இரு. ஏற்ற வேளை வரும்பொழுது என்னாலே உனக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தை வசனங்களை எல்லாம் நான் கட்டாயம் உன் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவேன் என்று நம் தேவனாய் கர்த்தர் நம்மோடு கூட மகிமையாக இடைப்படுகிறார். நம்ம அப்படியே ஜெபிக்கலாம் அன்பானவர்களே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்றைய நாளிலும் கூட பலத்தின் மேல் பலமடைந்து என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களுடைய இருதயத்தில் நாங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளும்படியாக, எங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்படியாக எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீர். அதற்காக மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன்.